எல்லாத்துக்கும் வணக்கம். ஸ்டார் தேஜஸ்லேருந்து தீபா. வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்க என்னென்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வீக்லி வர வீடியோஸு உங்களுக்கு ரீச் ஆகும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நான் எடுத்திருக்கிறது எதுனா என்ன அரிசின்னா பிசினி. இதுக்கு பேர் வந்து பிசினி அரிசி. எல்லாரும் இது எல்லாத்துக்கும் இது தெரியுமா என்னங்கிறது தெரியாது. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இந்த அரிசி. கண்டிப்பாக, ஏன்னா எல்லா பக்கமும் இது கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் ஆர்டர் போட்டு நான் வாங்கியிருக்கேன். இந்த அரிசி அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான அரிசி, பிசினி அரிசி. கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணாமல் நான் என்ன சொல்கிறேன்னா, குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக, அது பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த அரிசியை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா போனுக்கு அவ்வளோ ஒரு ஹெல்தி, இடுப்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி. அதே மாதிரி ஒரு ஏஜ் ஆனதுக்கப்புறம் போனு தான் மெயினாக நம்மளுக்கு ஒரு ஹெல்தி கொடுக்கும். அதுக்காக தான் இது இந்த பிசினி அரிசி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எ எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த போன் ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்கு, கால் முட்டு வலி இந்த மாதிரி ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்கு இந்த அரிசி அவ்வளோ ஒரு வலியை நிவாரணம் கொடுக்கும் இது. அதனால கண்டிப்பாக இந்த அரிசி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் இதில் என்னென்ன பண்ணலாங்கிறது நான் காமிக்கிறேன். இப்போ இப்போ நான் வந்து தவா சூடாயிருக்கு. இதுக்கு என்னென்ன வேணுங்கிறது நான் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா கருப்பு உளுந்து, இதுவும் தெரியும் இதோட நன்மைகள் என்னென்னங்கிறது. ரொம்ப இடுப்புக்கு ரொம்ப நல்ல ஹெல்தியான ஒரு முழு உளுந்து, தோலோட, வெள்ளை வேண்டாம், தோலோட யூஸ் பண்ணுங்க. இதை வறுத்து வச்சுக்கிறதப்போ நான் எப்படிங்கிறது காமிக்கிறேன். இப்போ நான் கருப்பு உளுந்து எந்த அளவு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் ரெண்டும் சரிசமமாக எடுக்கணும். நான் இப்போ வந்து இது சரிசமமாக உளுந்து வந்து நான் இப்போ எடுக்கிறேன்.
இது வந்து வறுக்கணும். நம்ம நல்லா ஓரளவு வாசனையாக வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். இப்போ நான் வந்து கருப்பு உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தெரியும் அதோட வாசனை எப்படி இருக்குங்கிறது. அந்த பதம் போதும். கொஞ்சம் ஹை ஸ்பீடில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதி வறுபட்டதுக்கப்புறம் சிம்மை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நான் வந்து கொஞ்சம் சிம்மிலையும் கொஞ்சம் ஹை ஸ்பீட்லவும் வச்சு வச்சு தான் நான் வந்து வறுக்கிறேன். ஏன்னா கருகிரும், அதுக்காக தான். இது கருகாமல் எடுக்கணும். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இப்போ நான் வந்து இந்த பிசினி அரிசியை நானும் இதையும் வறுத்துடுறேன். அதே அளவு தான் எடுத்திருக்கேன் நான். இதுவும் வறுபடணும். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூனு வெந்தயம் இதோட சேர்த்திக்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்தரலாம். ரொம்ப வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வறுத்தா போதும். நான் ஃபஸ்ட்டு ஹை ஸ்பீடில் வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் கைவிடாமல் நம்ம வறு எடு வ வறுத்து எடுத்துட்டோம்னா கருகக்கூடாது, அதுக்காக தான் மெயினு. இது கைவிடாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி கருப்பு கவுனி, காட்டு யானை அரிசி இதெல்லாமே ஒரே கலரில் இருக்கும். அதனால இது வந்து பார்த்து வாங்கணும். ஆனால் பிசினி அரிசி வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது, அதனால இது டக்குன்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ அரிசி வந்து சீக்கிரமாக வறுபடுது. அந்த பொரியிற சவுண்டு வருது பாருங்க, அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை சூடு ஆறணும், அதுக்காக தான். இப்போ நான் வந்து இதுக்கு டைமிங் எடுக்கலை, உளுந்துக்கு மட்டுங்க தான் டைமிங் எடுத்திருக்கு. இப்போ இதை ரெண்டையும் நான் கலந்துடுறேன். இப்போ இதை நல்லா கலந்துட்டுட்டு இப்போ வந்து இதை நான் பொடி பண்ணி காமிக்கிறேன். பொடி பண்ணிடலாம் இதை எப்படிங்கிறது. இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறணும். ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா ஈரப்பதம் வந்துடும். அதனால இது சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இது பொடி பண்ணி நான் காமிக்கிறேன் எப்படிங்கிறது. இப்போ இது இப்போ சூடு ஆறிடுச்சு. நான் இப்போ அரைச்சிட்டு காமிக்கிறேன். நைஸாகவே அரைச்சிக்குவேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ கொஞ்சம் என்ன சொல்ல பரப்பரன்னு இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா இவ்வளோதான் அரைப்படுது, இதோடது இவ்வளோதான் அரை ஆகுது. கொஞ்சமாக பரப்பரன்னு இருக்கும், அவ்வளோதான். ரெண்டாவது அந்த பரப்பரன்னு இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போது நான் இந்த மாதிரி பாக்ஸில் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் weekly two times three times இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ இது என்ன பண்ணலான்னா ஒரு ஏர் டென் நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் தினமும் உங்களுக்கு கஞ்சி மாதிரி ஒவ்வொரு ஸ்பூனாக நீங்கள் கலந்து குடிக்கலாம். நான் இப்போ வந்து தவா வச்சுருக்கேன். அடுத்தது என்னங்கிறது காமிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் இது ரெண்டு ஐட்டமாக நான் பிரிக்கிறேன், அதுக்காக தான். நான் வந்து ஒரு கரண்டியில் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த கரண்டியில் எப்படியும் ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ நான் இதில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் வந்து கட்டிப்படாமல் இது கரைச்சிக்கலாம், அவ்வளோதான். நான் இப்போ வந்து அடுப்பில் வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது ரொம்பலாம் கட்டியெல்லாம் படாது, அவ்வளோதான். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போ நான் ரெண்டு இது டைப்புக்கு நான் இது பிரிக்கணும், அதுக்காக தான். இப்போ இது நல்லா கொதி வரட்டும், நல்லா கொதி வரணும். இப்போ கொதி வருது பாருங்க. இது கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும், ஏன்னா வறுத்துருக்கோம், அதனால ரொம்ப கொதி வரணுங்கிற அவசியம் இல்லை. இது நல்லா பாயில் ஆகட்டும். அந்த மோரை நல்லா தள்ளுது பார்த்தீங்களா, நல்லா கொதி வரட்டும். இன்னும் கொஞ்சம் ஜஸ்ட்டு இது கலந்து விட்டு ஒரு ரெண்டு செகண்ட்லேயே உங்களுக்கு கொதி வந்தால் போதும், அவ்வளவுதான். இப்போ பார்த்தா தெரியும் நல்ல வாசனையாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு அஞ்சே நிமிஷம்தான் இது கொதி வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல நான் இதில் பாதி எடுக்க போகிறேன். நான் வந்து ஒரு பாதி எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு பாதியில் கருப்பட்டி சேர்த்திக்கிறேன். அது வந்து வெறும் உப்பு போட்டு நம்ம குடிக்கிறது தான், அது அவ்வளவுதான். இப்போ இதில் வந்து கருப்பட்டி சேர்த்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்தி. குழந்தைங்களுக்கு வந்து பெரியவங்க வந்து வெறும் உப்பு போட்டு குடிச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து கருப்பட்டியோ இல்லை வெல்லமோ கரும்பு சர்க்கரையோ அது உங்கள் இஷ்டம் எப்படி சேர்த்துக்கணுங்கிறது. நான் வந்து கருப்பட்டி சேர்த்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஏன்னா கருப்பட்டி தான் அதோட டேஸ்ட்டு நல்லாவே எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் ஏலக்காய் பொடி சேர்த்திக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஏன்னா அரிசி இருக்கிறனால கீழே எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அரிசி தன்மை நிற்கும் உங்களுக்கு. அதனால நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கு தான் வெந் உளுந்து வெந்தயம் சேர்த்துறது இந்த களிக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பாக நான் திக்னஸாக எடுக்கல, உங்களுக்கு திக்காக வேணால் திக்காக எடுத்துக்கோங்க. நான் வந்து திக்காக எடுக்கல, கொஞ்சம் தண்ணி தன்மையில தான் நான் எடுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் களியாட்டம் இன்னும் கெட்டியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கோங்க. நான் எனக்கு இந்த இடத்துல கருப்பட்டி போதும். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதே நாலு பேத்துக்கானது நான் செய்கிறேன். எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு தனியாக, அது போக வீட்டில் குழந்தைங்களுக்கு தனியாக நான் ஸ்வீட்டுக்காக கருப்பட்டி என்ன சொல்கிறது இடுப்புக்கு வேணா உளுந்து வெந்தயம் அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கும், உங்களுக்கே தெரியும். இடுப்புக்கு அவ்வளோ ஜாயிண்ட்டுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பிசினி அரிசி வந்து எலும்புக்கு அவ்வளோ ஒரு, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பிசினி அரிசி என்னென்ன நன் நன்மைகள்ங்கிறது நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா போன் ரொம்ப ரொம்ப நல்லது போனுக்கு. ரெண்டாவது என்னென்னா கெட்ட கொழுப்பு கரைக்கக்கூடிய தன்மை இந்த பிசினி அரிசிக்கு இருக்குது. ரெண் மூணாவது என்னென்னா பெண் குழந்தைங்களுக்கு இடுப்புக்கும் அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக கொடுக்கும். ஏன்னா இந்த பிரசவ டைமில் வந்து மாசமாக இருக்கிறவங்க இது எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், எல்லாமே இது எவ்வளோ நன்மைகள்ங்கிறது உங்களுக்கு இன்னும் தெரியும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு.
களி ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னும் சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் திக்னஸாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து தண்ணியாக தன்மையில் தான் நான் எடுத்திருக்கேன், ரொம்ப கெட்டியாக வேண்டான்னு சொல்லிட்டு நான் எடுத்திருக்கேன். இப்போது ரெண்டு தன்மையில் நம்ம எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்துருக்கிறது வந்து வெறும் உப்பு போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டாவது வந்து குழந்தைகளுக்கு ஸ்வீட்டு தன்மையில் நான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ நம்ம எப்படி சர்வ் பண்ணலாங்கிறத காமிக்கிறேன். இப்போது இது ஒரு ட்ரிங்க்கு, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ இதில் வந்து நான் உப்பு சேர்த்தலை, இப்போ நான் சேர்த்திக்கிறேன். இப்போ அடுத்தது ஸ்வீட்டு, இப்போ அடுத்தது களி. நான் வந்து தனியாக தான் இது பண்ணியிருக்கேன். இப்போ ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Star tejas சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வீக்லி வர வீடியோஸ், ஹெல்த்தியான வீடியோவும் குழந்தைங்களுக்கு தே தேவையான ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே வரும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல். Thank you. வாழ்க வளமுடன்.